Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முருங்கை மரம் ஆரோக்கியத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சுவை மிகுந்த முருங்கைக்காய்களில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்குது. மரங்களில் சாட்டை சாட்டையாக தொங்குற முருங்கைக்காயை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் கூட ஃபேன் பேஸே இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த முருங்கைக்காயை சாம்பார், சூப்பு, அவியல் போன்ற பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் முருங்கைக்காயினுடைய மிகச்சிறந்த 3 நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காயில் சக்தி வாய்ந்த பண்புகள் ஏராளமாக இருக்குது. முருங்கைக்காயில் கேரட்டை விட அதிகமான விட்டமின் ஏ இருக்குது. பாலை விட அதிகமான கால்சியம் சத்தும் இருக்குது. கீரைகளை விட அதிகமான இரும்பு சத்தும், ஆரஞ்சை விட அதிகமான விட்டமின் சி சத்தும் இருக்குது. வாழைப்பழங்களை விட அதிகமான பொட்டாசியம் சத்து கூட இந்த முருங்கைக்காயில இருக்குதுங்க. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால நமது உடலை பல்வேறு நோய் தொற்றுகள்ல இருந்தும் இந்த Murungaikai காப்பாத்துது. Murungaikai மட்டும் இல்லாம முருங்கை இலையில பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் இருக்கு. எலும்புகளை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல Murungaikai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உங்க எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Murungaikai தான் அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு. இந்த முருங்கைக்காயில கால்சியம் மற்றும் இரும்பு சத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த ரெண்டு சத்தும் தான் வலுவான எலும்புகளை பெற அத்தியாவசியமானதா இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம முருங்கைக்காயில இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் முதுமையிலும் எலும்பு மற்றும் மூட்டுகளை ஆரோக்கியமா வச்சுக்க உதவுது. இதன் மூலம் எலும்பு மெலிதல் நோயின் அபாயத்தையும் குறைக்கலாம். சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதில் Murungaikai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்காயில இருக்கக்கூடிய சத்துக்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நன்மை தருது. இது சிறுநீர் பையில இருக்கும்ல அந்த நச்சுக்களை அகற்றி இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய கிளைகோசைட் கிரிப்டோ குளோரோஜெனிக் அமிலம் சர்க்கரை நோயினுடைய தாக்கத்தையும் குறைக்குது. எனவே இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளார வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீசன்ல Murungaikai கிடைக்கும் போதே உங்களோட அன்றாட உணவுல அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் Murungaikai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி செரிமான மண்டலத்தை சீராக வச்சிருக்க உதவுது. இது செரிமானத்தை எளிதாக்குது. அது மட்டும் இல்லாம முருங்கைக்காயில நிறைஞ்சிருக்கல இந்த நார்ச்சத்து மலச்சிக்கல், அசிடிட்டி போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரும். இது அல்சர் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்குது. எனவே அல்சரோட அபாயத்தை குறைக்க முருங்கைக்காயை சாப்பிடலாம். முருங்கைக்காயை போலவே முருங்கைக்கீரையும் சீசன் டைம்ல வாரத்தில் 1லேருந்து 2 முறை சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா நம்மளுடைய உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த வீடியோவில் வருஷம் ஃபுல்லாக காத்திருந்து சீசன் வந்த உடனே தேடி தேடி வாங்கி சாப்பிடக்கூடிய Murungaikai யில் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் 3 விதமான நோய்களை குணப்படுத்துறதுல Murungaikai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.